அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
சீராக் 4:11. ஞானம் தன்னை தேடுவோருக்கு துணை நிற்கும். ஞானத்தின் ஊற்றே இறைவா, நீர் ஞானத்தோடு அனைத்தையும் உருவாக்கினீர். ஞானம் நிறைந்த உள்ளத்தோடு எங்களை உமது சாயலாக பாவனையாக படைத்து உமது உயிர் மூச்சை கொடுத்து எங்கள் உயிர் உள்ளவர்களாக உருவாக்கினீர். உமது ஆவியை உயிர் மூச்சை கொண்டிருக்கும் நாங்கள் உம்மை எங்கள் வாழ்வில் வெளிப்படுத்தி வாழ ஆசைப்படுகின்றீர். ஆனால் பல வேளைகளில் நாங்கள் உமது ஞானத்தோடு செயல்படாமல் மனம் போன போக்கில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உமது ஞானத்தின் வழியிலே பரிசுத்த எண்ணங்கள், அன்பான சொற்கள், நல்ல செயல்களிலே வாழ்வை அமைத்து கொள்ளாமல் நாங்கள் உமக்கு எதிரான உமக்கு உகந்தது இல்லாத வாழ்வை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் ஞானத்தோடு வாழும் பொழுது உம்முடைய திருமுன்னிலையில் நாங்கள் தலை நிமிர்ந்து வாழ முடியும். எங்கள் வாழ்வில் உமக்குயிருள்ள சாட்சிகளாய் ஜீவிக்க முடியும். ஞானத்தோடு ஒவ்வொரு செயலையும் செய்து உமக்கு மகிமை தரக்கூடிய வாழ்வை நாங்கள் வாழ எங்களுக்கு வழிகாட்டியருளும் சுவாமி. இன்றைய நாளில் நாங்கள் ஞானத்தோடு வாழ, புரிந்து கொண்டு வாழ, உம்மை அன்பு செய்து வாழ, உம்முடைய வார்த்தையின்படி எங்கள் வாழ்வை அமைத்து கொள்ள எங்களுக்கு வழி காண்பித்தருளும் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகள் நாங்கள் என்பதை எங்களுடைய வாழ்வு என்று உணர்த்தும்படியாக வேண்டுகிறோம். வழி நடத்தியருளும் தந்தையே.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.